அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 1. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 27. யுத்தத்தை பற்றிய உரையாடல்கள். குறிப்பிட்ட நேரத்தில் இளவரசர் சவரம் செய்து பவுடர் போட்டு சாப்பாட்டு அறைக்குள் வந்தார். அங்கே அவருடைய மருமகளும் இளவரசி மேரியும் குமாரி பௌரியனும் முன்னாலேயே காத்திருந்தார்கள். கட்டட சிற்பியும் அங்கே இருந்தார். இந்த முக்கியமில்லாத சிப்பந்திக்கு அவர்களுடன் மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட அந்தஸ்து கிடையாது. என்றாலும் எஜமானரின் விசித்திரமான புத்தி போக்கின் காரணமாக அவரை அனுமதித்திருந்தார். இளவரசர் சமூக அந்தஸ்து வித்தியாசங்களை ரொம்ப கண்டிப்பாக அனுசரிப்பவர். முக்கியமான சர்க்கார் அதிகாரிகளாய் இருந்தாலும் கூட அவர்களை தம்முடன் சாப்பாட்டிற்கு அழைப்பது ரொம்ப அபூர்வம். அப்படியிருந்தும் எதிர்பாராத விதமாக மைக்கேல் இவானாவிச்சை அழைத்திருந்தார். அந்த இவானாவிச் அடிக்கடி ஒரு மூலைக்கு போய் தம்முடைய கட்டம் போட்ட கைக்குட்டையை கொண்டு மூக்கை சிந்துவது வழக்கம். எல்லாரும் சமம் என்ற கொள்கையை காட்டுவதற்காகவே அவர் இம்மாதிரி செய்தார். அவர் தமது மகளிடம் மைக்கேல் இவானாவிச்சை பற்றி பல தடவை, உனக்கும் எனக்கும் இம்மி அளவு கூட அவன் குறைந்தவன் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். சாப்பாட்டின் போது அந்த மௌனமான மைக்கேல் இவானாவிச்சிடம் மற்ற யாரிடமும் பேசுவதை விட அதிகமாக வழக்கமாய் பேசுவதுண்டு. சாப்பாட்டு அறை அந்த வீட்டில் உள்ள மற்ற எல்லா அறைகளையும் விட மிக்க உயர்ந்ததாய் இருந்தது. அங்கே வீட்டில் உள்ளவர்களும் சாப்பாட்டு மேஜைக்கு முன்னால் போடப்பட்டிருந்த ஒவ்வொரு நாற்காலிக்கு பின்னால் ஒரு சேவகனும் நின்று இளவரசர் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். தலைமை பட்லர் கையில் சவுக்கத்தை தொங்கவிட்டு மேஜை மீது உள்ளவைகளை கவனத்தோடு பார்த்தான். சேவகர்களுக்கு சைகையினால் உத்தரவிட்டு கொண்டு இளவரசர் பிரவேசிக்கும் வாசலையும் கடிகாரத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். இளவரசர் ஆண்ட்ரூ ஒரு பெரிய கில்ட் சட்டமிடப்பட்ட வம்சாவளி சரித்திர படத்தை பார்த்து கொண்டிருந்தார். அது அவருக்கு புதிது. பொல்கான்ஸ்கி இளவரசர்களின் ஆதியிலிருந்து இதுவரையிலுள்ள வம்சாவளி சித்திரம் அதில் போடப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக அதே மாதிரி சட்டத்தில் போடப்பட்டிருந்த ஒரு படம் தொங்கியது. போல்கான்ஸ்கிகளின் மூதாதையானவரும் ரூரிக் என்பவரின் சந்ததி என்று சொல்லப்பட்டவருமான தலையில் கிரீடம் தரித்த ஒரு மன்னரின் உருவச்சித்திரம் அதில் காணப்பட்டது. அந்த படம் மோசமாக எழுதப்பட்டிருந்தது. ஒருவேளை எஸ்டேட்டில் உள்ள சித்திரக்காரர் ஒருவர் அதை எழுதியிருக்கலாம். இந்த இடத்துல டால்ஸ்டாய் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்திருக்காரு. பெரிய எஸ்டேட்டுகளில் தங்கள் அடிமைகளிலிருந்து ஓவியக்காரர்களையும் சங்கீத வித்வான்களையும் ஏற்படுத்துவது வழக்கமாயிருந்தது அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். இப்போ மறுபடியும் நாவலுக்குள்ள போகலாம்.
இளவரசர் ஆண்ட்ரூ மீண்டும் வம்சாவளி சித்திரத்தை பார்த்து தலையை ஆட்டிச் சிரித்தார். அசல் மாதிரியே நகலும் ஒரு உருவச் சித்திரத்தில் அமையுமானால் அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமாயிருக்குமோ அதே சந்தோஷம் அவருடைய சிரிப்பில் தெரிந்தது. அவர் குணம் மாதிரியே அதுவும் அவ்வளவு பூரணமாயிருக்கிறதே என்று தம்மிடம் வந்த இளவரசி மேரியிடம் அவர் சொன்னார். இளவரசி மேரி ஆச்சரியமடைந்து தனது சகோதரரை பார்த்தாள். எதற்காக அவர் சிரிக்கிறார் என்பதை அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவள் தகப்பனார் செய்யும் ஒவ்வொன்றும் அவளுக்கு பயபக்தியையே கொடுக்கும். குணதோஷம் கூறுவது என்ற பேச்சுக்கே அங்கு இடமில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு பலவீனமான இடம் உண்டு. வேடிக்கை, இவ்வளவு சக்தி வாய்ந்த மனமுள்ளவர் இம்மாதிரி அசட்டுத்தனத்தில் திளைக்கிறார். தனது சகோதரரின் தைரியமான குணதோஷ பேச்சை மேரியால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவள் பதில் சொல்ல ஆரம்பித்த அதே சமயத்தில் எதிர்பார்த்த காலடி ஓசைகள் படிப்பு அறையிலிருந்து வந்து கொண்டிருந்தன. இளவரசர் தமாஷாகவும் வேகமாகவும் உள்ளே வந்தார். அவருடைய சுறுசுறுப்பான நடவடிக்கைகளுக்கும் அவர் வீட்டில் காணப்பட்ட கண்டிப்பான ஒழுங்கிற்கும் நேர்மாறாக வேண்டுமென்றே செய்வது போல் இருந்தது அவருடைய தமாஷான தோற்றம். அச்சமயத்தில் அங்கிருந்த பெரிய கடிகாரம் 2 மணி அடித்தது. வரவேற்பு அறையில் இருந்த கடிகாரமும் அதே சமயத்தில் மணியடித்து அந்த சப்தத்தோடு கலந்து கொண்டது. வயோதிக இளவரசர் அசையாமல் நின்றார். அவரது துடிதுடிப்பான மினுமினுக்கும் கண்கள் புஷ்டியான கண் புருவ ரோமங்களுக்கு அடியிலிருந்து அங்கு வந்திருந்தவர்களை கூர்மையோடு பார்த்து குஞ்சு இளவரசியிடம் வந்து நின்றன. ஜார் சக்கரவர்த்தி உள்ளே நுழையும் போது தர்பாரில் உள்ளவர்கள் எப்படி பயமும் மரியாதையும் கொண்ட உணர்ச்சியை பெறுவார்களோ அதே மாதிரி அதே உணர்ச்சியை அங்குள்ளவர்களிடம் அந்த கிழவர் ஏற்படுத்துவது போல் அவள் உணர்ந்தாள். அவர் அவளுடைய தலையை முதலில் தடவி கொடுத்து பின்னால் அவளுடைய கழுத்தின் பின்பக்கத்தை நாசுக்கில்லாமல் தட்டி கொடுத்தார். உன்னை பார்ப்பதில் எனக்கு சந்தோஷம், சந்தோஷம் என்று சொல்லி கவனத்தோடு அவள் கண்களை பார்த்துவிட்டு விரைவாக தமது இடத்திற்கு சென்று அமர்ந்தார். உட்காருங்கள். உட்காருங்கள் மைக்கேல் இவானோவிச், உட்காருவாயாக. தமது மருமகளுக்கு தமது பக்கத்திலுள்ள ஒரு நாற்காலியை காட்டினார். சேவகன் அவளுக்கு அந்த நாற்காலியை இழுத்து போட்டான். அவளுடைய உருண்ட உடம்பை பார்த்ததும் ஓஹோ என்றார் கிழவர். நீ ரொம்ப அவசரப்பட்டு விட்ட, அது ரொம்ப கெடுதல் என்று சொல்லிவிட்டு தமது வழக்கமான உணர்ச்சியற்ற கண்டிப்பான இனிமையற்ற வழியில் தமது உதடுகளால் மட்டும் சிரித்தார். அவர் கண்கள் அந்த உணர்ச்சியை காட்டவில்லை. நீ உலாவ வேண்டும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் உலாவ வேண்டும் என்றார். குஞ்சு இளவரசி அவர் சொல்லியதை கவனிக்கவில்லை.
கவனிக்க விரும்பவும் இல்லை. அவள் மௌனமாயிருந்தாள். மனம் குழம்பியது போல் காணப்பட்டாள். அவளுடைய தந்தையை பற்றி இளவரசர் விசாரித்தார். உடனே அவள் புன்சிரிப்பு கொள்ளவும் பேசவும் ஆரம்பித்து விட்டாள். தங்கள் இருவருக்கும் பழக்கமானவர்களை பற்றி அவர் விசாரித்தார். அவள் இன்னும் அதிக உற்சாகம் கொண்டு பேச ஆரம்பித்தாள். அவருக்கு அவள் மூலம் யார் யார் வாழ்த்துகள் அனுப்பினார்கள் என்பதை பற்றி சொல்லி பட்டணத்து அரட்டைகளை பற்றி வம்பளக்க ஆரம்பித்தாள். பாவம், கோமகள் அப்ராக்சினா தன் கணவரை இழந்துவிட்டாள். அழுது அழுது அவள் கண்களே போய்விட்டன என்று சொல்லி இன்னும் அதிக உற்சாகத்தோடு பேசலானாள். அவளுடைய பரபரப்பு அதிகமாக ஆக இளவரசர் அவளை மேலும் மேலும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தார். அவளை பற்றி ஒரு முடிவான அபிப்பிராயத்துக்கு வந்துவிட்டது போலவும் அவர் திடீரென்று அவளிடமிருந்து திரும்பியது காட்டியது. அவர் திரும்பி மைக்கேல் இவானோவிச்சிடம் பேசினார். நல்லது மைக்கேல் இவானோவிச், நமது போனபாட்டுக்கு கெட்ட காலம் வரப்போகிறது. இளவரசர் ஆண்ட்ரூ, எப்பொழுதும் தனது மகனை அவர் அப்படித்தான் அழைப்பது வழக்கம். இளவரசர் ஆண்ட்ரூ அவனுக்கு விரோதமாக எந்த படைகள் சேகரிக்கப்படுகின்றன என்பதை பற்றி என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் நீயும் நானும் போனபாட்டை பற்றி பிரமாதமாய் நினைத்ததே இல்லை. நீயும் நானும் போனபாட்டை பற்றி பேசியதாக சொல்லப்பட்ட விஷயங்கள் எப்பொழுது நடந்தன என்பது மைக்கேல் இவானோவிச்சுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இளவரசர் விருப்பமான விஷயங்களை யார் தலை மீதாவது போட்டு பேச வேண்டுமே, அதற்காக தம்மை உபயோகிப்பதாக அவர் தெரிந்து கொண்டார். மேலும் என்ன சொல்லப் போகிறார் என்ற ஆச்சரியத்தோடு வாலிப இளவரசரை பார்த்து கொண்டிருந்தார். தந்திரங்களில் அவர் பெரியவர் என்று அந்த சிற்பியை தமது குமாரருக்கு சுட்டிக்காட்டி இளவரசர் சொன்னார். உரையாடல்கள் மீண்டும் யுத்தத்தை பற்றியும் போனபாட்டை பற்றியும் அக்காலத்திய தளபதிகளை பற்றியும் ராஜதந்திரிகளை பற்றியும் திரும்பியது. இப்பொழுது உள்ளவர்கள் எல்லாம் அரசியல் விஷயங்களிலோ அல்லது யுத்த விஷயங்களிலோ ஆனா ஆவண்ணா கூட தெரியாத வெறும் குழந்தைகள் என்பது அந்த வயதான இளவரசரின் நம்பிக்கை. அதோடு போனபாட் என்பவன் ஒரு முக்கியத்துவம் இல்லாத அற்ப பிரெஞ்சுக்காரன் என்றும் பேட்டம்கின்ஸ் அல்லது சுவோராவ் போன்ற வீரர்கள் அவனை எதிர்ப்பதற்கு இல்லாதபடியால் தான் அவனால் வெற்றி பெற முடிகிறதென்றும் அவர் நம்பினார். அதோடு ஐரோப்பாவில் அரசியல் சிக்கல்கள் எதுவும் இல்லை என்பதும் அவர் முடிவு. உண்மையான யுத்தம் எதுவும் கிடையாது என்றும் உண்மையாக எதையோ செய்வதைப் போல நடித்து தற்கால மனிதர்கள் ஒரு தினுசான பொம்மையாட்டமே காட்டி வருகிறார்கள் என்றும் அவர் நினைத்தார். புது மனிதர்களை பற்றி தமது தந்தை கேலி செய்வதை இளவரசர் ஆண்ட்ரூ மகிழ்ச்சியோடு பொறுத்து கொண்டிருந்தார். அவரை மேலும் மேலும் பேச்சில் இழுத்து வெளிப்படையான சந்தோஷத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தார்.
கடந்த காலம் எப்பொழுதுமே நன்றாய்தான் தோன்றும். ஆனால் மேரியாவ் போட்ட கண்ணியில் சுவரவ் தாமே அகப்பட்டு கொள்ளவில்லையா? அதிலிருந்து தப்பிக்க வழி தெரியாமல் இருக்கவில்லையா என்று அவர் கேட்டார். உனக்கு யார் சொன்னது என்று வயோதிக இளவரசர் கூவினார். சுவராவ் என்று கூறி தமது சாப்பாட்டு தட்டை தள்ளினார். டைக்கன் அதை வேகமாய் பிடித்து கொண்டான். சுவராவ், இளவரசர் ஆண்ட்ரூவே, யோசித்துப் பாரும். இருவர், ஃப்ரெட்ரிக்கும் சுவராவும் மாரியாவ். சுவராவ் தம் இஷ்டப்படி செய்யுமாறு விடப்பட்டிருந்தால் மாரியாவ் கைதியாகியிருப்பான். ஆனால் அவர் தலையில் ஆஸ்திரியாவின் யுத்த கவுன்சிலை சுமத்தினார்கள். அந்த நிலைமையில் சாத்தான் கூட ஒன்றும் தோன்றாமல் குழம்பி போயிருக்கும். நீ அங்கே போன பின்பு அந்த ஆஸ்திரியாவின் யுத்த கவுன்சில் எத்தகையது என்பதை அறிந்து கொள்வாய். சுவராவால் அவர்களை சமாளிப்பதற்கு என்ன சந்தர்ப்பம் இருக்கிறது? இல்லை இல்லை, எனது அன்பான பையனே, நீயும் உனது தளபதிகளும் போனபாட்டுக்கு எதிராக ஒன்றும் செய்துவிட முடியாது. நீங்கள் பிரெஞ்சுக்காரர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஆனால்தான் ஒரே கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் நல்ல சண்டை போட முடியும். பிரெஞ்சுக்காரரான மேரியாவை கொண்டு வருவதற்கு பாலன் என்ற ஜெர்மன் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கு அனுப்பப்பட்டிருக்கிறான் என்று அவர் சொல்லி ருஷ்ய படையில் சேர்ந்து கொள்ளும்படி அந்த வருடம் மேரியாவுக்கு அழைப்பு அனுப்பியதை ஜாடையாக சுட்டி காட்டினார். ஆச்சரியம்! பேட்டம்கின்ஸ், சுவோராவ், ஆர்லோ இவர்களெல்லாம் ஜெர்மானியர்களா? இல்லை வாலிபனே, ஒன்று உங்கள் அறிவை நீங்கள் இழந்திருக்க வேண்டும், அல்லது நான் இழந்திருக்க வேண்டும். உங்களுக்கு கடவுள் உதவி செய்வாராக. ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். அவர்களிடையே போனபாட் பெரிய தளகர்த்தனாய் வந்துவிட்டான். எல்லா திட்டங்களும் நல்லவை என்று நான் சொல்லியதே இல்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. போனபாட்டை பற்றி உங்கள் அபிப்பிராயத்தை கேட்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சிரிக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் போனபாட் ஒரு பெரிய தளகர்த்தரே. மைக்கேல் ஐவானோவிச் என்று வயோதிக இளவரசர் சிற்பியை பார்த்து கத்தினார். அந்த சிற்பி அச்சமயம் தம்மை எல்லாரும் மறந்துவிட்டதாக நினைத்து ஒரு வாட்டிய மாமிசத்தில் சுறுசுறுப்பாய் இருந்தார். போனபாட் ஒரு பெரிய இராணுவ தந்திரி என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இங்கே பார், அவர் அதையேதான் சொல்லுகிறார். நிச்சயமாக சொன்னீர்கள் மேன்மை தங்கியவரே என்றார் சிற்பி. இளவரசர் தமது உணர்ச்சியற்ற சிரிப்பை சிரித்தார். போனபாட் செல்வமாய் பிறந்தான். சிலாக்கியமான போர் வீரர்களை பெற்றான். ஜெர்மானியர்களை தாக்க முதலில் ஆரம்பித்தான். சோம்பேறிகளால் தான் ஜெர்மானியர்களை தோற்கடிக்காமல் இருக்க முடியும். உலகம் தோன்றிய காலத்திலிருந்து ஒவ்வொருவரும் ஜெர்மானியர்களை தோற்கடித்திருக்கிறார்கள். ஆனால் ஜெர்மானியர்கள் ஒருவரையும் தோற்கடிக்கவில்லை. தங்களுக்குள்ளேதான் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டார்கள். அவர்களை தாக்கி போனபாட் பிரசித்தி அடைந்தான்.
போனபார்ட் தனது யுத்தங்களிலும் அரசியல்களிலும் செய்துள்ள பிரமாதமான தவறுகளை தமக்கு தோன்றியபடி வயோதிக இளவரசர் விவரிக்க ஆரம்பித்தார். அவருடைய குமாரர் ஒன்றையும் மறுக்கவில்லை. ஆனால் என்னதான் வாதம் செய்தாலும் தந்தையைப் போலவே அவருடைய அபிப்பிராயங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார் என்பது தெளிவாய் தெரிந்தது. பதில் சொல்லாமல் அவர் கவனித்து வந்தார். இந்த கிழவருக்கு பல வருஷங்களாக தனிமையில் கிராமத்தில் வாழும் இவருக்கு இவ்வளவு நுட்பமாகவும் சமீபத்தில் நடந்த சகலவிதமான ஐரோப்பிய இராணுவ அரசியல் விஷயங்களையும் எப்படி விவாதிக்க முடிகிறது என்று அவருக்கு அடங்காத ஆச்சரியம் ஏற்பட்டது. நான் வயதானவன் என்றும் தற்கால விஷயங்களை அறிய முடியாது என்றும் நீ நினைக்கிறாயா என்று தந்தை கேட்டார். ஆனால் அது எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. இரவில் நான் தூங்குவதில்லை. சரி, இப்பொழுது வா. உன்னுடைய இந்த பெரிய தளகர்த்தர் எங்கே தமது புத்தி கூர்மையை காட்டியிருக்கிறார் என்று கேட்டார். அதை சொல்லுவதற்கு ரொம்ப நேரம் ஆகும் என்றார் குமாரர். நல்லது, அப்படியானால் உன்னுடைய போனபாட்டிடம் போ. குமாரி பௌரியனே, உனது பவுடர் குரங்கு சக்கரவர்த்தியை போற்றுகிற ஒருவர் இதோ இருக்கிறார் என்று உயர்ந்த பிரெஞ்சு மொழியில் பேசினார். இளவரசே, நான் போனபாட் கட்சியை சேர்ந்தவள் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். அவன் எப்பொழுது திரும்புவான் என்பது கடவுளுக்கே தெரியும் என்ற பாட்டை சுருதி இல்லாமல் பாடிக்கொண்டு அதே மாதிரி சுருதி இல்லாமல் ஒரு சிரிப்பையும் சிரித்து கொண்டு மேஜையை விட்டு இளவரசர் போனார். இந்த விவாதம் முழுவதிலும் அதற்கு பின்னால் சாப்பாடு முடியும் வரையிலும் குஞ்சு இளவரசி மௌனமாய் அமர்ந்திருந்தாள். இடையிடையே தனது மாமனாரையும் இளவரசி மேரியையும் பயந்த நோக்கோடு மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். மேஜையை விட்டு எழுந்ததும் தனது மைத்துனியின் கையை பற்றி அவளை இன்னொரு அறைக்கு அழைத்துச் சென்றாள். உனது தந்தை எவ்வளவு கெட்டிக்காரராய் இருக்கிறார். அதனால்தான் எனக்கு அவர் மீது பயம் இருக்கிறது போலும். ஹோ, அவர் மிகுந்த அன்பானவர் என்றாள் இளவரசி மேரி. அத்தியாயம் 27 நிறைவடைந்தது.